நினைக்கிறேன்.
வாங்கியிருந்தேன் சார், வாங்கியிருந்தேன் வாங்கியிருந்தேன்
சார் எப்படி இருக்கு மெடிசன்ஸ் ரிசல்ட் ஆடியோ எதனா சொல்ல முடியுமா?
ஏன் சார் ரிசல்ட்டை பற்றி பிரச்சனை இல்லை சார். ரிசல்ட்லாம் நல்லாவே இருக்குது சார். நான் அந்த இடையில அந்த மருந்து வாங்கி போடாமல் விட்டுட்டேன் வேறு.
ஓ
அந்த ரிசல்ட்லாம் நல்லாவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த ஒரு பக்க விளைவும் இல்லை.
ஓகே.
இந்த முன்னாடியெல்லாம் அந்த இங்கிலீஷ் மருந்து போட்டுட்டு தான் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா?
ஆ
கோழி வந்து தலையை கீழே போட்டுக்கிட்டே அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம். ம் ம்
இப்போ அந்த அந்த பிரச்சனை இல்லை. இப்போ நான் மருந்து எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது.
ஆ இது இந்த கேரம் இம்யூனிட்டி பூஸ்டர் காஃப் சிரப் இது மட்டும் தானே கொடுக்குறீங்க?
இந்த மருந்து தான் நான் போட்டுட்டு இருக்கேன். ஆமாம் சார், இது மட்டும் தான் போகிறேன். அந்த குடல் புழு நீக்கம் மருந்து வந்து ஏற்கனவே வாங்கினது இருக்குது.
சரிங்க சார்.
அதனால வந்து அதை மட்டும் வந்து சனி ஞாயிறு வாரத்தில் ஒரு நாள் போடுறது அந்த மாதிரி வச்சுக்கிறது சார். வேற ஒன்றும் இல்லை.
ஓ
மற்றபடி மருந்தை பற்றி எந்த ஃபால்ட்டும் கிடையாது. நல்லா இருக்கு மருந்து, நல்லா இருக்கு.
சரி, நோய் வந்தோடனே எதனா கொடுத்தா க்யூர் ஆகுதுங்களா?
க்யூர் ஆகுது சார். நோய் வந்து கொடுத்து நான் ஒரு கோழி உங்களுக்கு கண்ணு காமிச்சல, அது வந்து ரொம்ப கட்டி மாதிரி இருந்து அதை துடுக்கி எடுத்துட்டு கை ஐ ட்ராப்ஸ் போ போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மருந்தை வந்து கண்டினியூவாக போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ koraiza.
அதுக்கப்புறம் koraiza, ஆமாம் koraizaன்னு சொல்லியிருந்தீங்க, koraizaன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ
ரொம்ப முத்துனே தான் ரெண்டு மூணு
ஆ
கொஞ்சம் மருந்து போட்டு மருந்து போட்டு கொஞ்சம் தனியாகவே பில்லரில் வந்து ரெண்டு ரெண்டு டூ டூ எம்எல் இது மாதிரி போட்டு போட்டு நான் ஓரளவு ரெக்கவர் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை.
ம் சரி சரிங்க சார் சரிங்க சார்.
இப்போ அதனால தான் சார் இப்போ நான் சரி அதை நான் இப்போ கோழி குஞ்சு வேறு முந்நூறு குஞ்சு வேறு இறக்கிட்டேன் வேறு.
ஆ
ஏற்கனவே ஒரு ஐநூறு குஞ்சு இருக்குது. கிட்டத்தட்ட நம்மள்ட்ட இப்போ ஆயிரம் ஆயிரம் கோழி இருக்கு சார் நம்மள்ட்ட.
Super super sir.
அதனால தான் சார் நான் இப்போ ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தான் இப்போ நான் இப்போ மருந்து வாங்கணும்னு ரொம்ப நாளாகவே நினச்சிக்கிட்டே இருந்து சித்திரம் மறந்துட்டேன். அப்புறம் இன்றைக்கி தான் போய் பார்த்தேன், மருந்து ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க.
சரிங்க சார்.
உடனே அப்புறம் ஆர்டர் போட்டேன்.
சரிங்க சார். இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெத் ரேஷியோ குறைஞ்சிரும், அதில் நம்ம ப்ராஃபிட் எடுத்துடலாம்.
நல்லா இருக்கு மருந்து. கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். நமக்கு வந்து அது மருந்து போடாமல் விட்டுட்டு ஏதாச்சும் ஒரு கோழிக்கு ஒரு டிசீஸ் வந்துச்சுனாலே அப்படியே ஆட்டோமேட்டிக் எல்லாத்துக்கும் பரவிடுது, அப்படியே கொத்து கொத்தா போயிடுது. நான் தான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, ஒரு வாட்டி இரநூத்தம்பது குஞ்சு இறக்கி ஒரு குஞ்சு கூட கவுண்ட் பண்ண முடியல என்னால், அப்படியே போயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் தான் அந்த மருந்தை நான் இப்போ அந்த இந்த இதுல அந்த உங்களோட இதில் அந்த குரூப்பில் இருந்ததுனால அது போட்டு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சரி இந்த மருந்தை ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்லா இருக்கா என்னன்னு பார்த்துட்டு தான்.
ம்.